Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
நன்றிங்க. கடைசி ராசி மீன ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
பொதுவாக மீனராசி அப்படின்னாவே வந்து கடைசி ராசி. ஏன்னா அது வந்து குப்பராசி அப்படின்னு சொல்லுவோம். குப்பராசினா உடனே நம்மளை அப்படி தாழ்வாக சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். உங்களை தேடி எல்லாரும் வந்து மனக்குமுறல்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க. அந்த மீனராசி தான் வந்து கஜானா. அப்போ அங்கே தான் பணம் சேமிக்கும் இடம். அப்போ நம்மளோட கர்மா எல்லாத்தையும் வந்து சேமிக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அவர் தான் 12. ஸோ அப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நல்ல முறையில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பணமும் பேரும் புகழும் சேரக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி வந்து இப்போ வக்ரமாக இருக்கார். அதுவும் சுயசாரமான உத்திரட்டாதியில். அப்போ உங்களோட மீனராசிக்காரங்களோட கர்ம பலன்களை தரக்கூடிய நேரம் தான் சனி வக்ரம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லது முன் ஜென்மத்தில் செஞ்சுருந்தீங்க, உங்கள் கர்மா நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் முன் ஜென்மத்தில் ஒரு பாவங்களோ அல்லது மற்றவங்களை துன்புறுத்தியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு மீனராசிக்கு, அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நவம்பருக்கு மேலே ஒரு மாற்றங்கிறது உண்டு. நெக்ஸ்ட் இயர் 2026 ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க 2026 உங்கள் நட்சத்திரத்து மேலே சனி பகவான் போகும்போது கவனமாக இருங்க. ஏற்கனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளானாங்க. அவங்களுக்கு இப்போ மாறி உத்திரட்டாதிக்குள்ளே வந்திருக்கு. இந்த சனி வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரங்களை கொஞ்சம் பாதிக்க தான் செய்யும். அதனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க கவனமாக இருங்க. உங்களோட சுயஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் பாதிப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். பொதுவாக 12 ராசிகளுக்குமே சனி வக்ரம் பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சிங்கிறது கூடுதல் நன்மைகளை செய்யும். எதிர்பாராத இடத்துலேருந்து பண வரவு வரும். திடீர்னு நீங்கள் பிரபலமாகக்கூடிய யோகங்கிறது வரும். அல்லது வந்து உங்களுக்கு உங்களோட யாரெல்லாம் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தாங்களோ அவங்களாம் புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டங்கள்ங்கிறது இந்த சனி வக்ரத்தில் நடக்கும். அதனால் சனி வக்ரம் அப்படிங்கிறது மிகுந்த நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். சிலர் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக எல்லாருக்கும் வந்து நம்ம நல்ல விஷயங்களை ஏன் சொல்கிறோம், நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். சில நெகட்டிவான பலன்கள்ங்கிறது தானாக நடக்கும். ஆனால் அதை சரி செஞ்சுக்கிறது தான் நம்மளை மாதிரி ஜோதிடர்கள்ட்ட வராங்க. அதனால் நீங்கள் ரொம்பவே வந்து கவலைப்படாதீங்க. எப்பயாவது ஒரு டைம் தான் எல்லாருக்குமே ஒரு கெடுதல்ங்கிறது நடக்கும். நம்ம அதை வச்சு தொடர்ந்து நம்ம கெட்டதே நடக்கணும்னு பயப்பட வேணாம். ஏழரை சனி காலத்தில் அப்படி ஒரு பயத்தை கொடுக்கும். இப்போ சனி வக்ரம்ங்கிறது உக்கிர பலனாக இருக்கிறனால ஜாதகத்தில் 6, 8, 12 தசா புத்திகள் நடக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. போக்குவரத்துகள்லாம் கவனமாக இருங்க. பாதகாதிபதி மாரகாதிபதி இருக்கவங்க இன்னும் கவனமாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தாவே இந்த ஒரு ஜென்ம சனியிலேருந்து நம்ம மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெறலாம். சனி வக்ரம் உங்களுக்கு அதிக நன்மைகளை தரப்போகிறாரு. எதிர்பார்த்த விஷயங்களில் வெற்றி மேலே வெற்றியை கொடுக்க போகிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசிக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் மற்ற ராசியை விட மீன ராசியில் தான் நட்சத்திரம் படி சொல்லியிருக்கீங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும், ஆனால் பிரச்சனையும் இருக்குன்றீங்க. இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணும்ல, ஒரு கோயில் போகிறதோ பரிகாரம் பண்ணுறதோ ஏதோ ஒரு வழி அவங்களுக்கும் கிடைக்கணும்ல, அது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் வலை வந்து விரிச்சா அவங்களா போய் நம்ம சின்ன சின்ன ஒரு ஆசைகள் காட்டி அதை வந்து மீனை வந்து ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் இந்த ஏழரை சனியில் வலையே போடுறதுக்கு முன்னாடி இவங்களே வந்து மாட்டிக்குவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் நடந்துட்டு இருந்தது. அன்புக்காக ஏங்கி அந்த பாச வலையில் போய் மாட்டிக்கிறது, அதனால் வந்து பாதிப்பை ஏற்படுத்துறது. அல்லது நமக்கு வந்து பெருசாக நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி யாரையாவது நம்பி போய் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறது. குடும்பத்துலேயும் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எங்கேயுமே வந்து ஒரு நல்ல பேர் இல்லை. நான் நல்லது தான் நினைக்கிறேன், நல்லது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு குழப்பமான மனநிலை அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சந்திரன் மேலே சனி போகிறது புத்தி தடுமாற்றத்தையும் உடல்நிலை பாதிப்பையும் கொடுக்கக்கூடியது ஜென்மச்சனி காலம். அப்போ அந்த ஜென்மத்தில் தான் வந்து நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதனால தான் நம்ம இதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா சந்திரன் வழிபாடு மிகுந்த நன்மையை தரும். அதுவும் வளர்பிறை சந்திரன் மூன்றாம் பிறையை வழிபடுறது, சந்திரனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கு சகல தோஷங்களும் தீரும், நல்ல புத்தியை காட்டும். கெட்டவங்க தானாக விலகி போயிடுவாங்க, நல்லவங்களோட உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து விருப்பப்படுறவங்களா நல்லவங்களா இருக்கணுங்கிற நம்ம அபிப்பிராயம் இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு நடந்தது நல்லதுக்கு தான். கெட்டவங்க போயிட்டாங்கன்னு ஒரு துளி கூட வருத்தப்படாதீங்க. இந்த அன்புக்கு ஏங்கிறது, அன்புக்காக அழுகிறத நிறுத்திட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வாங்க. ஏன்னா அதை நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களை ஏமாத்தினவங்களே கூட உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்டே வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, மனசை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தத்தியாக இருந்திருப்பீங்க. அது வந்து மீனராசியோட கெட்ட நேரம் தான் சொல்லலாம். இப்போ கொஞ்சம் அதெல்லாம் மாறி நீங்கள் முதல்ல உங்களை ஸ்டடி பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உலகத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. முதல்ல உங்களை திருத்திக்கோங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தெய்வ வழிபாடு அப்படின்னாவே கடல் ராசி வந்து மீனராசி. அப்போ கடலில் இருக்க முருகனை வழிபடுங்க. அது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மிகுந்த ஒரு நன்மைகளை கொடுக்கும். ஏதாவது வேதனைகள் சோதனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அமாவாசை பௌர்ணமி நாட்டில் திருச்செந்தூருக்கு போய் அங்கே வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட சகல தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக அந்த ஜென்மச்சனியோட கெடுபலன்கள் வீரியம் குறையும். சனி வக்ரம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் கண்டிப்பாக கொடுக்கும்.
இந்த மலை நார்த்தமலை என்றும் ஐயனார் மலை என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது.
இம்மலையில் குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சிவலிங்கம் பதிக்கப்பட்டிருந்து அது சிதைக்கப்பட்ட தடயங்கள் தற்போது தெரிகின்றன. அந்த குடவரை கோயிலினுடைய அடித்தட்டில் அடிப்பீடத்தில் சுற்றி செதுக்கப்பட்டிருக்கின்ற யானை, குதிரை, யாழி போன்ற பொம்மைகளினுடைய அமைப்புகளும் நமக்கு கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் உள்ள சமயங்களின் போர்களை பற்றிய வரலாற்று தரவுகளை கொடுப்பதாக இவை அமைகின்றன. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் ஐந்திர பள்ளி நடத்திய, ஆசிவக பள்ளி நடத்திய ஒரு பெரும் பள்ளி இருந்த இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கு உள்ள சுற்றுச்சூழலும் இந்த இடத்தில் உள்ள சமதரை அமைப்பும் மரங்கள் சூழ்ந்த இடமும் குளிர்ந்த காற்றும் மலை குன்றும் அதில் குடைவரை இருப்பதும் அதன் எதிர் திசையில் ஒரு பெரும் குளம், நீர் நிரம்பிய குளம் இருப்பது, இவை போன்ற சூழல்கள் அனைத்தும் ஒரு பெரும் பள்ளி இருந்ததற்கான அனைத்து தடயங்களும் இங்கே இருக்கின்றன.
அவ்விடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பது பிற்கால வரலாற்றில் பதியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அங்கே ஒரு கற்றளியாக சிவன் கோயிலை எழுப்பியிருக்கின்றார். இந்த பாழியை தேடிய பயணங்கள் என்ற உரையாடலில் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இரண்டாவது நாள் பயணமாக நார்த்தமலை சென்றோம். இரண்டாம் நாளில் அன்றே நார்த்தமலையையும் பார்த்து விட்டோம். அதுக்கு அருகில் இந்த திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ்புறம் குடகுமலையும் 3 கிலோமீட்டர் தெற்கே சென்று மேல்புறம் நார்த்தமலையும் இருக்கின்றது. இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது.